வச்சு வச்சு வாடுது, என் மாமனுக்கு முத்தம் தர ஏங்குது, மச்சான் எப்போ வர போற? ஐயோ தொண்டை வேற கிச்சு கிச்சுங்குதே. ஐயோ மாமா, நீ எப்போ மாமா வருவ? ஹை மாம்ஸ் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க மாமா, நான் உங்களுக்கு சிக்கன் பிடிக்கணும், சிக்கன் குழம்பு சூடாக செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போய் கை கால் கிளம்பிட்டு வந்து வர்றீங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு போட்டு ஊட்டி விடுறேன், சரியா?
கையெடு கையெடு, ஏ கையெடு முதல்ல.
என்ன மாமா
இங்கே வாரு, இந்த கிட்ட வர்றது தொட்டு பேசுறது இதை வேலை வச்சுக்காத.
என்ன சொன்னீங்க?
ம் ம்
தொட்டு பேசக்கூடாதா? மாமா இது என்னன்னு தெரியுதா? நீங்கள் கட்டின தாலி. இந்த தாலி என் கழுத்தில் கட்டிட்டு கிட்ட வரக்கூடாது, தொட்டு பேசக்கூடாதுன்னு சொன்னா எப்படி மாமா?
ஏ போடி. ஏய் கையேறு,
ம், எடுக்க மாட்டேன்
எடுறி.
மாட்டேன்.
ஏண்டி நாயே, நீ நான் ஆம்பளை சொத்துக்கு அலையறாடி?
என்ன சொன்ன? நான் ஆம்பளை சுகத்துக்கு அலையிறனா? சீ, இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? என்ன பார்த்தா உனக்கு ஆம்பளை சுகத்துக்கு அலையிற விளையாட்டு தெரியுதா? யோ, அப்படி நான் ஆம்பளை சுகத்துக்கு அலையிற விளையாட இருந்திருந்தா என்ன ஒருத்த கெடுக்க வந்தான் பாத்தியா, அவன் கூட போய் நான் படுத்திருப்பேன். அப்போ என் உசுர கையில புடிச்சிட்டு ஓடி வந்தனே, ஏன்? என் உடம்ப மொத்தமும் நான் உனக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான். அப்படிப்பட்ட என்ன பார்த்து
ஏய்
உடம்பு சுகத்துக்காக அலையுறேன்னு சொல்லிட்டல.
என்னடி புதுசாக ஒரு கதையை சொல்கிற?
நான் ஒண்ணு புதுசா எல்லாம் சொல்லல. ஜெயா ஜெயா அண்ணியோட அண்ணன் தான் என்ன கெடுக்க பார்த்தான்.
ஏ அவ கெடுக்க பார்த்தா அதை என்கிட்ட சொல்ல வேண்டியதாண்டி.
சொன்னா சொன்ன நீ என்ன பண்ணியிருந்தப்ப? அவனை வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருப்ப. ஏற்கனவே ஆனந்தியோட புருஷன் காணாம போனதுக்கு அவன் தான் காரணமா இருப்பானோன்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
ஏ இதுக்கு என் பேரில் பழிய போடுறதுக்கு என்னடி சம்பந்தம்? சொத்து சுகம் இல்லைனாலும் ஊரில் எனக்குன்னு ஒரு நல்ல பேர் இருந்துடி. இப்போ நீ பண்ண வேலைனால அதுவும் போச்சு.
யாரும் இல்லாதனா எப்படியாவது தாய் மாமா வீட்டோட சேர்ந்து உறவு செய்யலாம்னு நினைச்ச நீ அதுக்கு வழியெல்லாம் பண்ணிட்டேடி.
போதும் மாமா போதும். யாரும் இல்லாதவன் யாரும் இல்லாதவன் எத்தனை தடவை சொல்றியே? அப்போ சின்ன வயசுல இருந்து உன் கூடவே இருந்து வளர்ந்தனே, அப்போ நான் யாரு சொல்லு மாமா, நான் யாரு? கிடைக்காத ஒண்ணுக்கு ஆசைப்படுற நீ எப்பவும் கூடவே இருக்கிற பொருளோட அருமை தெரியாது மாமா. உனக்கு ஆனந்தியை எவ்வளவு பிடிக்குமோ அதை விட நூறு மடங்கு எனக்கு உன்னை பிடிக்கும் மாமா. அதே மாமா உனக்கு புரிய மாட்டேங்குது. நீ எந்த பாசத்துக்காக ஏங்கி தவிக்கிறியோ அந்த மொத்த பாசத்தையும் நான் உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் மாமா. தாய் பாசமே கிடைக்காத உனக்கு தாய்க்கு தாயா இருந்து காலம் முழுக்க உன்னை பார்த்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்படிப்பட்ட என்னை பார்த்து ஆம்பளை சுகத்துக்காக அலையிறேன்னு சொல்ல உனக்கு எப்படி மாமா மனசு வந்துச்சு?
ஏய் கவிதா,
போதும் மாமா, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசாத. இனிமேலெல்லாம் நான் சாகர சாகரன்னு சொல்லி உன்னை ஏமாத்த விட மாட்டேன். நிஜமாலுமே நான் செத்து போயிருவேன். ஆனா ஒண்ணு, நீ என் கழுத்துல தாலி கட்டின பத்தியா, இந்த சந்தோஷம் ஒண்ணு போதும் இந்த ஜென்மத்துக்கு. உனக்கு என் பாசெல்லாம் புரியாது மாமா. ஆனா நான் போனதுக்கு அப்புறம் நீ சொல்றியே அனாதையா இருக்க அனாதையா இருக்கேன்னு, நான் செத்ததுக்கு அப்புறம் தான் மாமா நீ நிஜமாவே அனாதை ஆயிருவேன். நான் வரேன் மாமா.
ஏய் கவி, என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா? எனக்கு நீ அம்மா மாதிரி இருப்பா, உண்மைதானா? என் கூடவே கடைசி வரைக்கும் இருப்பியா? ம்
மாமா,
சொல்லு.
இப்போ நான் உன்னை கட்டி பிடிச்சுக்கவா?